இழப்பதற்கு என்று எதுவும் இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே என்று அங்கலாய்க்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது யோவேல் 2:25. பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். தேவ ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் நிற்கும் போது தேவனே பஞ்சத்தையும் இவ்வளோ பெரிய டிசாஸ்டரையும் வசனம் 25ல அனுமதிக்கிறதா சொல்றாருங்க. இவங்க உபவாசித்து அழுது தேவனிடத்தில் மனம் திரும்பின போது தேவன் எல்லாவற்றையும் அவங்களுக்கு திரும்பி தருகிறாருங்க. சில நேரங்கள்ல ஆவிக்குரிய பொருளாதார இழப்பிற்கு நம் மதியினமே காரணமா இருக்குங்க. நம் தேவனுடைய சமூகத்தில் சென்று நம்மை நாம் சரிபார்த்து மண்டியிட்டு உபவாசித்து மன்னிப்பு கேட்கும் போது தேவன் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப தருகிறவரா இருக்கிறாருங்க. ஜெபிக்கலாமாங்க. நான் இழந்த எல்லாவற்றையும் எனக்கு திரும்ப தருகிறேன் சொன்னதற்காக நன்றிப்பா. உம் சமூகத்தில் வந்து என்னை நான் சரிபார்த்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.